ஹாய், நாங்கள் கூடிய விரைவில் கோபிச்செட்டிப்பாளையம் வர்றோம். நிறைய வீடியோ எடுக்கணும். பங்களாபுதூரில் அங்கே கோயிலெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டருன்னு சொன்னாங்க. நாங்கள் போய் வீடியோ எடுக்கிறதுக்கு வரோன்னு. பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு டைமில் வந்து நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கெல்லாம் ரீச் பண்ணுவோம். பார்க்கலாம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வரும்போது.
கோபிச்செட்டிப்பாளையம் பங்களா புதூர்ல இருந்துங்க.
ம்
நல்லா பிளேஸுங்க நண்பர்களே. நானும் பார்த்தேன். நான் ஒரு டைம் வந்து உங்களுக்கு எடுத்து போட்டுக்கிறேன், என்ன வீடியோவில் போய் பாருங்கள்.
பூராமே பச்சை பசேன்ட்டு இருக்குங்க. பூராமே நெல் தான். நாங்கள் எ எங்கேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு நாங்கள் போயிருக்கோம் கோபிச்செட்டிப்பாளையம். எங்கள் ஊர்லேருந்து அது பக்கம்தான், எங்களுக்கு தெரியாத இடமே இல்லை.
பாரியூர் பாரியூர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாம், கொடிவேரி அணைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கொடிவேரி அணையிலேருந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ மீட்ரு தான் எங்கள் அப்பா ஊர். நாங்கள்லாம் இங்கே வந்து துணி துவைக்கிறதுக்கு அங்கே தான் நாங்கள் வருவோம். அது எங்கள் அப்பா ஊர். ஒரு ஒன்றரை கிலோ மீட்ரு வித்தியாசம்தான் இருக்கும். கொடிவேரி அணைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது அது வந்து நாங்கள் அங்கெல்லாம் வந்து துணி துவைக்கிறதுக்கே எங்கள் ஊர்லேருந்து அங்கே தான் வருவோம் துணி துவைக்கிறதுக்கே. அந்த மாதிரி அந்த அது வந்து எங்களுக்கெல்லாம் பழக்கமான இடம். அது கொடிவேரி அணைன்னு சொல்கிறது வந்து நான் சின்ன குழந்தையிலேருந்தே எனக்கு தெரியும். தெரியாத இடம் இல்லை அது. கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு நான் நிறைய தடவை போயிருக்கேன். அந் அங்கே வந்து நிறைய தடவை அந்த கோயிலுக்கும் போயிருக்கேன். அது எந்த கோயிலுன்னு சொல்லலை. நாங்கள் பாரியூர் பாரியூர் மாரியம்மன், அப்புறம் கொண்டையம்பாளையம் கோயிலுன்னு சொல்லுவாங்க.
பாரியூர் மாரியம்மன் இப்போ சன் டிவியில் வந்து நாடகம்லாம் வருது பார்த்தீங்களா?
அது
இப்போ அந்த சன் டிவியில் நாடகம் வந்து அங்கே தான் இப்போ வந்து எடுத்துக்கிறாங்க. நல்லாவே ரீச் ஆகிட்டு இருக்குது.
ம்
நாங்களும் வந்து அங்கே பிளேஸ் நல்லா இருக்குங்க. நெல் வயல், அப்புறம் அந்த கால்வாய் போகிறது எல்லாம் சூப்பர் செம்மையாக இருக்குது.
பாப்பாவுக்கு ஸ்கூலு லீவு டைமில் வந்து நாங்கள் ஒரு நாளே இருந்து எடுக்கலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம்.
செம்மையாக இருக்குங்க அங்கே.
கூடிய விரைவில் சந்திக்கலாம்.
அப்புறம் அங்கே ஏதோ தொட்டி பாலம்னு ஒன்று இருக்காமா, அதையும் நாங்கள் பார்த்ததில்ல, அதையும் பார்க்கணும்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் வீடியோ எடுக்கிறது நீங்கள் பாருங்கள்.
அப்புறம் நம்ம நாங்கள் விரும்பி அப்புறம் நம்ம யூடியூப் சேனலில் ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு.
கொடிவேரி அணைக்கு நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம், நீங்கள் பாருங்கள்.
நான் ஒரு நண்பர் சொல்கிறேன், பிரபலமான அவர் தான். அவர் அந்த பங்களா புதூரில் அந்த லைன் தான் இருக்கிறாரு. அப்புறம் அவங்க அக்கா தங்கச்சி அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்களும் நாங்கள் சந்திக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். அவங்கள வந்து நான் அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், கேட்டுட்டு தான் நாங்கள் வரணும். <laughs> அவங்ககிட்ட ஒரு பேச்சு. இப்போ கூட சமீபத்தில் பண்ணாரி கோயிலுக்கு வந்துட்டு கொடிவேரி அணைக்கெல்லாம் போயிட்டு போனாங்க. அவங்க சப்ஸ்கிரைபர் நாங்கள். அப்புறம் அவங்க
அவங்க எந்த வீடியோ போட் போட்டாலும் நாங்கள் பார்ப்போம்.
அவங்க எந்த வீடியோ போட்டாலும் பார்ப்போம்.
அந்த குழந்தைய என் பொண்ணுக்கு நிறைய பிடிக்கும். அந்த பாப்பா வந்து வீடியோவில் வந்துச்சுன்னா என் பொண்ணு பார்த்துட்டே.
ம் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். <laughs> பையன் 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 நல்லா பிடிக்கும்.
பையன் பையன் ஆ ஆமாம்.
அவங்களும் பார்ப்போம். அப்புறம் கொடிவேரி வந்துட்டு போனாங்க.
ஆ அந்த பா அந்த அவன் பையன் பேர் என்னமோ சொல்லுவாங்க.
அவர் வந்து எனக்கு வந்து தம்பி மாதிரி வச்சுங்களேன்.
சரியான சேட்டை அந்த பையன். ஆ நல்லா இருக்கும்.
அவர் சத்யராஜ் குரல் மாதிரி பேசுவார், கொங்கு தமிழ் பேசுவார்.
அவங்க வீடியோ நல்லா இருக்கும், பார்ப்போம்.
அவர் நாங்கள் பார்ப்போம். அப்புறம் அந்த அவங்க அக்கா தங்கச்சி ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க அவங்க பேர் சொல்ல விரும்பலை. அவங்கள சந்திச்சுட்டு அவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் போடுறோம்.
சொல்கிறோம். ஆமாம்.
அவங்க நல்ல சேனல், பெரிய சேனல் தான் அவங்களுது.
ஆ ஆமாம்.
அவங்க நல்லா பரவாயில்ல, நல்லா ரீச் ஆகிட்டாங்க.
ஆ
அவங்களை முதல் கண் எங்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஆமாம்.
இப்போ வந்து சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த அமாவாசைக்கு வந்து பண்ணாரி வந்துட்டு போனாங்க.
ம்
பண்ணாரி கோயில் வந்துட்டு போய் நாங்கள் அப்போ பண்ணாரி கோயில் வரல சத்தியமங்கலத்து இருந்தோம். அவங்க வீடியோவில் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் சரி கொடிவேரி போய் சந்திக்கலான்னு பார்த்தோம்.
இல்லை, அன்னைக்கு எங்களுக்கு வேலை ஒர்க்கு இருந்துச்சு, அதனால் நாங்கள் போகலை.
அதுக்குள்ளே இருந்துச்சு ஒர்க் இருந்துச்சு. அவங்க ஃபோன் நம்பர் இருந்தால் நான் கான்டாக்ட் பண்ணியிருப்போம். அப்போ அறிமுகம் இல்லை. இப்போ நாங்கள் சொல்கிறோம், வீடியோவில் சொல்கிறோம். அப்புறம் அவங்கள போய் சந்திக்கலாம். அவங்க
ஏன்னா
பக்கத்துல தான் இருக்கிறாங்க.
அமாவாசை நாள் வந்து எங்களுது வேலை ரிஸ்க் இருந்துச்சு, அதெல்லாம் போகல.
பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, பங்களா புதூரில் இருக்கிறாங்களா என்ன தெரியல. நான் இடையில அவங்க ஃபோன் நம்பர் இப்போ இல்லைன்னா என்ன என்னோடய சேனலுக்கு வந்து உங்கள் ஃபோன் நம்பர் போடுங்க, உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வரோம். ஒரு நாள் சந்திக்கலாம், இடையில வந்து சந்திக்கலாம் நண்பரே. அந்த அந்த அக்கா அந்த சகோதரிக்குமே அந்த சகோதரர் அவருக்குமே நாங்கள் முதல்ல தெரிவிக்கிறோம். நாங்கள் ஒரு நாள் அவங்க பெரிய சேனலு நல்லா இருக்குது, டெய்லி பார்ப்போம்.
எங்களுது அந்த அவங்க வீடியோ நாங்கள் பார்ப்போம், நல்லாயிருக்கும். ம். என் ப என் பொண்ணு அந்த குட்டி குட்டி பாப்பாவை நல்லா பார்த்துட்டே இருப்பாள்.
டெய்லி அவங்க தங்கச்சி அக்கா அவங்க வீடியோ பார்ப்போம். அப்புறம் அவர் வீடியோவும் பார்ப்போம். அப்புறம் இடையில வந்து யாராருக்கோ சண்டை சச்சரவெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அது நாங்கள் பெருசாக எடுத்துக்கல. அது என்னென்னு சொல்கிறது, அது நாங்கள் பெருசாக கண்டுக்கல.
ஆமாம்.
சரி, அவங்க வீடியோ நாங்கள் ஆரம்பம் ஒரு வருஷமாக பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோம், ஒரு வருஷமாக பார்க்குறோம்.
ம்.
அவர் சந்திக்கலாம் சந்திக்கலாம், அவர்கிட்ட பேசலாம் பேசலான்ட்டு அவரை போய் சந்திக்கலாம்.
ம். நாங்கள் போகிற டைமே எங்களுக்கு இருந்துச்சுன்னா நாங்கள் போய் பார்க்கலாம்.
அவங்க அந்த அக்கா ஃபோன் நம்பர் வந்து எனக்கு கமெண்டில் போடணும் நண்பரே. அந்த உங்கள் அக்கா தங்கச்சி அவங்க அவருக்கு நம்பர் போடுங்க. சந்திச்சுட்டு நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க வீட்டுக்கு வரோம், சந்திச்சுட்டு வரோம். ஏன்னா ஒரு நாள் போய் சந்திக்கலாம், அவங்க ஆ பார்க்கலாம்.
ம், பார்க்கலாம். ம்.
இந்த பங்களா புதூர் தான் நினைக்கிறேன் அவர் வந்து பார்க்கலாம். அந்த குழந்தைய தெரியல சொல்லுவாங்க.
தெரியல, அவங்க ஊர் என்னன்னு தெரியல. அந்த லைன்லாம் சொல்லுவாங்க.
சரி, நாங்கள் பெருசாக இது பண்ணிக்கூடாதுல்ல. இடையில வந்து நாங்கள் வந்து சந்திக்கிறோம், அந்த அந்த அவரையும் சந்திக்கிறோம். அது போக பங்களா புதூர் லைனில் வந்து சூப்பராக இருக்குங்க பிளேஸ் வந்து.
வீடியோ எடுப்போம் நாங்கள் நிறையா வீடியோ எடுக்கலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம்.
தொட்டிப்பாலம் அங்கே இருக்காமா, எங்கெங்கேருந்து வராங்களாம்மா. அதையும் போய் பார்த்தா அங்கே அந்த கோபிச்செட்டிப்பாளையம் லைனில் வந்து இப்போ சன் டிவியில் வந்து ரெண்டு மூணு நாடகம் வந்து அங்கேருந்து போய் எடுக்கிறாங்க. இந்த என்ன என்ன நாடகம் அது, நான் ஒரு மணி நேரம் எட்டு டு ஒம்பது மணி ஓடுற நாடகம் ஒன்று. அப்புறம் இன்னொரு நாடகம் ஏழு மணிலேருந்து ஏழரை மணி மட்டும் ஒரு நாடகம் ஓடுது, பேர் சொல்ல விரும்பலை.
பாரியூர் கோயில். ம்.
அப்புறம் அது வந்து ஏன்னா ஒரு கண்டென்ட்டு சொல்லி போடக்கூடாதுல்ல. ஒருத்தர் கண்டென்ட் சொல்லி போட்டு கேவலம் அது எங்களுக்கு வேண்டாங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயம்.
ஆமாம், இது இதாயிரும். ஆமாம்.
அதாவது இப்போ நாங்கள் அதை வச்சு நாங்கள் பில பிரபலம் ஆகிறதுக்கு நாங்கள் விரும்பலை, எங்களுக்கு அது பிடிக்காது.
சரி.
எங்கள் விளம்பரமா எங்கள் விளம்பரம் தான் இது பண்ணணும்.
ம், சரி.
இப்போ வந்து ஏழு டு ஏழரை மணி மட்டும் ஒரு நாடகம் ஓடுது, அது கோபிச்செட்டிப்பாளையத்தை பங்களா புதூர் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் எட்டு டு ஒம்பது தான் சன் அந்த எட்டு டு ஒம்பது,
இந்த நாடகம் இந்த நாடகம் அந்த கற்பூர நாடகமும்.
அப்புறம் எட்டு டு ஒம்பது அங்கே அது வந்து ஹாய் பாருங்கள்,
ஹாய் சொல்லிடு பாப்பா. ஹாய்.
வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, என் பொண்ணுங்க
என் பொண்ணு என் பொண்ணு ப்ளஸ் ஒன் படிக்கிறா. என் பொண்ணு இத்தனை நாளாக எழுதிட்டு கை வலிக்குதுன்ட்டு எந்திரிச்சிட்டு வந்துட்டான்.
ப்ளஸ் ஒன் படிக்கிறா, நல்ல மார்க்கு. எழுதிட்டு பாருங்கள், நாலரை மணிக்கு வந்துச்சு. நாளைக்கு ஹாலிடே லீவு, ஹாலிடே லீவில் ரெண்டு நாள் லீவு.
ரெண்டு நாள் லீவு.
ரெண்டு நாள் லீவு தான், எழுதுகிற வேலை அத்தனை கொடுத்துருக்காங்க.
சரி, நாளைக்கு போயிடலாமா கோபிச்செட்டிப்பாளையம் போயிடலாமா? எழுத வேலை ரெண்டு நாள் இருக்குது,
ரெண்டு நாள் உட்காந்தாவே எழுதுகிற வேலை தீராதுங்கிறா அவளா.
தீராதுங்கிறா. என்ன தான் பண்ணுறது
அதே பத்து மணி வரைக்கும், நைட்டு பத்து மணி வரைக்கும் உட்காந்துட்டு எழுதுனாவே அவளுக்கு முடிய மாட்டேங்குது.
பாருங்கள், அங்கே உட்காந்து எழுதிட்டு இருக்குது, இன்னும் யாரும் சாப்பிடல.
ம்.
பாருங்க, எனக்கு மாங்காய் க நான் இல்லை இவங்க சாப்பிட்டாங்க, நான் எனக்கு மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்தாங்க.
இல்லை, நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு பூரி எங்கள் வீட்டில். ஆமாம்.
தொண்டை வலி லைட்டாக வருது. சூப்பராக இருக்குங்க. நண்பர் ஒருத்தர் கிட்ட தான்
காம்பஸ்.
காம்பன்ஸ் தெரியலையே, அங்க இருக்குதான்னு பாரு.
காம்பஸ் இருக்குமே. அந்த நண்பர் ஒருத்தர் தான் மாங்காய் அந்த காய்கறி கடை வச்சுருக்கிறாரு. சூப்பர் மாங்காய் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் எடுத்து வாங்கிட்டேன். தொண்டை வலி நாளைக்கு வருமே என்னமே தெரியல நண்பர்களே, அதையும் பார்க்கலாம்.
இருந்துச்சா?
இந்த கோபிச்செட்டிப்பாளையம் போய் நான் எடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அது சஸ்பென்ஸ் சொல்லக்கூடாதுமா, ஏன்னா நாங்கள் சொல்லிட்டே தான் இருக்கோம்.
சஸ்பென்ஸாக சொல்லக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல. இது என்ன இது என்ன ரகசியம் இருக்குது?
ஆமாம், ஆ ஆ ஆமாம்.
நான் போடுற வீடியோ சொல்கிறோம், யதார்த்தமான வீடியோ போடுறோம். பாருங்கள், எங்களுக்கு இன்றைக்கி காலையில் வந்து கீரிப்பிள்ளை வந்துக்குது, நல்லதாம்மா சொன்னாங்க. அப்புறம் அந்த வீடியோ வந்து எனக்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் நான் வீடியோ வந்துச்சு.
அது வீடியோவில் இது ரீச்சே ஆகலை.
அந்த வீடியோவே நான் டிலைட் பண்ணிட்டேன்.
ம்.
அது வந்து ப்ராசஸ் ஆகிட்டே இருந்துச்சு, விடவே மாட்டேங்குது.
அடுத்த வீடியோ போடுறதுக்கு விட மாட்டேங்குது அது. ம்.
ப்ராசஸ் ஆகுது ஆகுது ஆகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட நான் காலையில் எங்கள் வீட்டில் இது பண்ணது
இப்போ அந்த வீடியோ ப்ராசஸ் ஆகிருக்கு. அடுத்த வீடியோ நாங்கள் போட்டால் அது உள்ளேயே போக மாட்டேங்குது.
உள்ளே போக மாட்டேங்குது.
அதனால் அதை ரிமூவ் மத்தியானம் தான் ரிமூவே அது பண்ணோம் நாங்கள்.
யூடியூப்பே வந்து கிட்டத்தட்ட அது என்னன்னு தெரியல. முக்கால் மணி இந்த இந்த ஃபைவ் ஜி போனதா இதில் வந்து இப்படி அது போக வீடியோ ஷார்ட் வீடியோவில் போடுறோமா.
ஆ ஃபைவ் ஜி தான் இதுக்கே இப்படி பண்ணுதுங்க. ஆ நிறைய வீடியோ நாங்கள் போட்டே இருக்கோமா.
இது என்னென்னா அந்த போட்டு நான் சாயங்காலம் வந்து பார்த்தா அது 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 சாயங்காலம் தான் வந்து அது வந்து ரிமூவ் பண்ணேன். சரி வேண்டாம் அது எடுத்துடலாம், இது வந்து எல்லாம் நினைக்கலாம் என்னடா அந்த வீடியோவில் போய் பார்த்து கீரிப்பிள்ளை இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் பார்க்கலாம். நான் அடுத்த வீடியோ போடுறது கூடவே மாட்டேங்குது. அந்த லைவில் போட்டுட்டு
ஏன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஓடி இருக்கா, அது நாற்பத்தி ஏழு நிமிஷமா அது ப்ராசஸ் ஆகிட்டே இருக்குது, முடியல.
நாற்பத்தேழு நிமிஷம் ஓடி இருக்குது. ம்
அடுத்த வீடியோ போகிறக்கே விட மாட்டேங்குது. சரி அதை ரிமூவ் பண்ணிட்டா இப்போ டக்கு டக்குன்னு வீடியோ ரீச் ஆகுது எல்லா பக்கமும்.
மாங்காய் சாப்பிட்டு வாயெல்லாம் பல்லெல்லாம் நல்லா சாப்பிட்டேன் நான்.
ம்.
நல்லாயிருக்கு.
உப்பு காரம் போட்டு சாப்பிட்டா இருக்குது.
உப்பு காரம் புளிப்பு இனிப்பு எல்லாம் தகுந்த மாதிரி இருக்குது நண்பர்களே.
ம்.
சரி நண்பர்களே, மீண்டும் இடையில் சந்திக்கலாம்.
மீண்டும் நாளை சந்திக்கலாம். பாய்
நன்றி, வணக்கம். எல்லாத்துக்கும் பாய்.
பை.